என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. Rational temperature, rational temperature. Excuse me sir. வாங்க. சொல்லு தம்பி, ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்து எனக்கு கேட்ட report. Yes sir, global warming டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முன்ன இண்டிகேட்டர்ஸ்க்கும் இப்போதைக்கும் நிறைய வித்தியாசம் வருது சார். இதை நம்ம உடனே வந்து கிளாரிஃபை பண்ணலைன்னா பெரிய பிரச்சனையாக இருக்குது சார். இதில் ஒரு நிமிஷம், இந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சொல்கிறத பார்த்தா விஷயம் ரொம்ப சீரியஸாக போகுதுன்னு நினைக்கிறேன். எஸ் சார், இதனால் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சம்மர் டைம், சம்மர் சீசன்ஸ் வந்து அதிகமாகும் சார். அதே மாதிரி வந்து வின்டர் அண்டு ரைனி சீசன்ஸ் வந்து கம்மியாகிடும். ஸோ சம்மர் சீசனில் வந்து ஹீட் ஸ்ட்ரோக்ஸ் அதிகமாக வரும். நிறைய பேர் ஹீட்னால வந்து பிபி ரைஸ் ஆகி இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது sir. And also sea level வந்து ரைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது சார். ஒரு நிமிஷம் தம்பி, டாக்குமெண்ட்ஸ் படி வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை நம்ம போயிட்டுருக்கோம்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் நம்ம அவேர்னஸ் பண்ணுற இந்த அவேர்னஸ், நார்மல் அவேர்னஸே வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி டேட்டாஸ் சொன்னோம்னா பார்ப்பாங்களா? 2050க்குள்ளே நம்ம இதை கிளியர் பண்ணலன்னா நமக்கு வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் சார். ஸோ ஆல்ரெடி நான் பிபிடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார். ஃபோட்டோஸ் காட்டுறீங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஓகே சார், நான் டாக்குமெண்ட்ஸ் காட்டுறேன். இப்போது இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சார், this is the நம்ம ஆல்ரெடி இருந்த ஒரு ஃபாரஸ்ட் டெம்பரேச்சர் இது சார். இது இப்போ நம்ம வந்து ஃபாரஸ்ட் டிஃபாரஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்க சுச்சுவேஷன்ஸில் வந்து இந்த மாதிரி நடக்குது. So and first and foremost இது பார்த்தீங்கன்னா யூவி ரேசஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து 0.11 வந்துருக்கு இப்போ. ஸோ யூவியோட இண்டெக்ஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 11 இருக்குது. ஸோ இது நம்ம மேற்கொண்டு போச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா this is 2050 sir. இப்போ நம்ம எதுவுமே எந்த ஆக்ஷன்ஸும் எடுக்கலை, நம்மளோட வேர்ட்ஸ் அண்ட் அவேர்னஸ் வந்து யூஸ்லெஸ்ஸாக இருந்ததுன்னா இந்த ஃபோட்டோ தான் சார். 2050 இந்த மாதிரி ஆகிடும் சார். ஸோ நம்ம அவேர்னஸ் யாரும் கண்டுக்காமல் இருந்தாங்கன்னா we have to prepare for that sir. வெளியே போனோம்னாலே நம்ம வந்து சூட் போட்டு போகிற மாதிரி தான் இருக்குது, யூவி சூட் போட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் சார் வெளியே நம்ம போனோம்னா. அப்போது கல்டிவேஷன் நம்ம ஃபுட் செயினுக்கு என்ன பண்ணோம், அது பாசிபிளா இல்லை? ஏன்னா நம்மளால நமக்கு வந்து யூவி ரேஸ் அதிகமாக வருதுன்றீங்க, ஸோ கிளைமேட் சேஞ்ச் மாறும்ன்றீங்க, ஓ சம்மரே வந்து அதிகமாக இருக்கும், வின்டர் அண்டு ரெய்னி சீசன் கம்மியாக இருக்கும்னு சொல்கிறீங்க. நேச்சர் ரிசோர்ஸஸ் ரொம்ப கஷ்டமாகிடும் சார். அனிமல்ஸ் அண்ட் விலங்குகள்லாம் அழிஞ்சிரும். ஸோ நம்ம எதுவும் பண்ண முடியாது சார்.
ஓகே, அப்போ வந்து கடல் ஃபுட் செயின் இருக்குல்ல, நமக்கு தான் மீன்கள்லாம் சாப்பிட்லாம்ல.
சீ ஃபுட்டும் சாப்பிட முடியாது sir. That's good solution, but sea ஃபுட்டும் நம்மளால் சாப்பிட முடியாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சீயோட வாட்டர் லெவல் டெம்பரேச்சர் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால் வந்து நிறைய உயிரினங்கள் கடல்லையும் வந்து இறந்துடும். அதனால் நம்ம அதையும் வந்து ஃபுட் செயின் வந்து ரொம்ப கஷ்டமாயிடும் சார்.
ஸோ அப்போ நம்ம ஃபுட் செயின் எதுவும் பண்ண முடியாது இல்லைங்களா? இது ஒன்றும் விளையாட்டு வீடியோ இல்லைங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், அவேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம ஹியூமிடிட்டி கிளைமேட் சேஞ்ச் இப்போ மாறிட்டே வரும். போகிற போக்கில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி யூவி சூட் போட்டு தான் நம்ம வெளியே போய் வேலை செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆல்ரெடி நம்ம கொரோனா டைமில் மாஸ்க் போட்டு வேலை செஞ்சதே நிறைய பேருக்கு வந்து அன்ஈஸியாக ஃபீல் பண்ணோம். ஸோ சேஃப்டிக்கு தான் போட்டோம், இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது இல்லைங்களா? ஸோ இதை நம்ம அப்படியே பண்ணாமல் விட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, யூவி ரேடியேஷன்ஸ் அதிகமாகிடுச்சுன்னா டெம்பரேச்சர் அதிகமாகிடும், நிறைய உயிரினங்கள் செத்துரும். நமக்கான நம்ம ஃபுட் செயினே வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிக்கும். அதே மாதிரி ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து மாற்றிடுவாங்க. ஈவினிங் 9 to morning 6 அந்த மாதிரி டைமில் தான் வந்து ஒர்க் ஷெடியூல் போடுவாங்க. மார்னிங் ஃபுல்லாக வீட்டில் இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும், வெயில் அதிகமாகிடும். ஸோ ப்ளீஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், awerness க்ரியேட் பண்ணுங்கள். Save earth, save future, save all people. ஓகேங்களா? ஸோ thank you friends. இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் சப்டைட்டில்ஸும் போடுறேன், இங்கிலீஷில் போடுறேன் சப்டைட்டில்ஸ் பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள்.